நண்பர்களுக்கு வணக்கம். கே முருகபூபதி, இலக்கிய வட்டம். இது பாருங்க, ஒரிசாவில் ராயக்கடா மாவட்டத்தில் ஒரு மலை சார்ந்த பகுதி. இப்போ இங்கே வந்து இந்த ரயில் ரோடு இருக்குதுங்க. இந்த ரயில் ரோடு எங்கே போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரியான குகைங்க. இந்த குகைக்குள்ளே தான் நம்ம இப்போ போக போகிறோம். உங்களுக்காக சுற்றி காட்டுறேன். இந்த மேலே பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்குது இல்லைங்களா? இப்போ வந்து இது வந்துங்க எலக்ட்ரிக் ட்ரெயின் போகுதுங்க. இந்த எலக்ட்ரிக் கம்பெல்லாம் இருக்குது பாருங்கள். இப்போ எலக்ட்ரிக் ட்ரெயின் போகுது. நான் என்ன நினைக்கிறேன், இந்த கருப்பாக இருக்கிறதுக்கான காரணம் எலக்ட்ரிக் ட்ரெயின் வர்றதுக்கு முன்னாடி போய் வண்டிலாம் போயிருக்கும் இல்லையா, அதனால் ஏற்பட்ட கருப்புன்னு நினைக்கிறேன். உள்ளே போகலாம். சைடில் பார்த்தீங்கன்னா மழை தண்ணியெலாம் போகிறதுக்கு அந்தந்த மழையிலேருந்து வரக்கூடிய கசிவுகள் தண்ணியெலாம் இதில் இறங்குறதுக்கு இதெல்லாம் ஒரு வழி இருக்குங்க. இங்கே தண்ணி சத்தம் வந்து உழவு சத்தம் கேட்குது பாருங்க. தண்ணி இது எங்கேருந்து வருதுன்னா அப்படியே மேலேருந்து, இதுக்கு மேலே மழை தான் இருக்குது. அந்த மழையிலேருந்து வர்ற கசிவு நீருங்க இது. இது மாதிரி நிறைய இடங்கள்ல இருக்குது. அந்த கசிவு நீர் வந்து இங்கே வர்றதுக்கு மேலில் வந்து அந்த பாலம் மாதிரி கட்டியிருக்காங்க இல்லையா, அதில் வந்து வழிகள் விட்டுருக்காங்க. பார்த்தீங்களா, தண்ணி மேலேருந்து சொட்டு கசிஞ்சிட்டு இருக்குது. அந்த வழியாக இங்கே போகுது.
தொட்டு பார்த்த தண்ணியை நல்லா சில்லுன்னு இருக்குது, நல்ல குளிர்ச்சி. கையை விரல் அப்படியே விரட்டு போயிடுற மாதிரி அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி வந்து இந்த இந்த பாதைகள் முழுவதுமே இந்த மாதிரி தண்ணி நிறைய உள்ளே சொட்டிக்கிட்டு இருக்குதுங்க. இங்கே வந்து பார்க்குறக்கு ரயிலில் நான் பயணம் பண்ணப்போ நிறைய விளக்குகள் எரிந்தது. ஒருவேளை ரயில் போகிறப்ப தான் விளக்குகள் எரியுமா என்னமோ தெரியல. அதனால் நம்ம வந்து இப்போ போகிறது பாதுகாப்பானது அல்ல. நம்ம இங்கேருந்து விடைபெற்றலாம். இந்த சைடெலாம் பாருங்கள், பாறை பாறை தான். இவனு இந்த சைட்லாம் கட்டடம் இல்லை. நம்ம இன்னொரு வேணால் போய் பார்க்கலாமா? சைடில் எல்லாமே வந்து முழுக்க முழுக்க பாறைங்க. இது வந்து நீண்ட தூரம் போகுதுங்க. இது பார்க்குறதுக்கு என்னமோ பக்கம் மாதிரி தெரியுது. அங்கே ஒளி தெரியுதுங்களா? அது வந்து இரண்டாவது இந்த மாதிரியான ஒரு நுழைவு. இது வந்து கொஞ்சம் தூரம் போய் கட்டாயிட்டு அதன் பிறகு இன்னொன்று ஆரம்பிக்குது. நடுவில் திருப்பி ஒரு இடைவெளி இருக்குது, வெளிச்சம் வருது பாருங்கள். அதன் பிறகு இன்னொரு குகையும் இருக்குது. இந்த மாதிரி வந்து 30க்கும் மேற்பட்ட குகைகள் வந்து ராயக்கடாவிலிருந்து டிகிரி அப்படிங்கிற வர்ற இடத்து வரைக்கும் இருக்குங்க. இதை தாண்டியும் நிறைய ஊர்கள் இருக்குது. அதனுடைய அறிமுகம் நமக்கு தெரியல. மிகச்சிறப்பான ஒரு இடம். இப்போ நம்ம ஊட்டி குன்னூரில் அந்த மலை ரயில் இருக்குங்களா, அந்த மாதிரியான ஒரு அருமையான பிரதேசம் இது. வந்து மனித கால்களே படாத நிறைய இடங்களை நம்மளால் சுற்றி பார்க்க முடியும். இப்போ இங்கே வந்து சாலை வசதிக்கும் இந்த ரயில் வசதிக்கும் தொடர்பு இல்லை. இந்த ரயிலில் போகிற எந்த இடங்களையும் சாலை வழியாக பயணிக்கிற ஆட்களுக்கு அறிமுகமாகாது. அந்த அளவுக்கான புவியியல் அமைப்பு சார்ந்த ஒரு விஷயம். இதை உங்களுக்கு வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்காக ரொம்ப சந்தோஷம். இது வந்து என்ட்ரன்ஸில் மட்டும்தான் இந்த காங்கிரீட் இருக்குங்க. தொடக்கத்தில் இந்த மலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மலை மாதிரி உருவாக்கணும் இல்லையா, அந்த முகப்புல தான் இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் காங்கிரீட் இருக்குது. உள்ளே போக போக முற்றிலுமாக பாறை. இந்த பாருங்க, காங்கிரீட் இதோட முடிஞ்சுது. இதன் பிறகு எல்லாமே இயற்கையான பாறைங்க. அதே மாதிரி அங்கே மலையெல்லாம் முடிஞ்சு அங்கே கொஞ்சம் தூரம் வெளியே போகிறப்போ கொஞ்சம் காங்கிரீட் போட்டிருப்பாங்க இதே ஹைட்டுக்கு. அப்புறம் அதே மாதிரி இயற்கையான பாறை மூலமாக உருவாக்கப்பட்டிருக்குது. இயற்கையான பாறையில் தான் இந்த தண்ணியில் நமக்கு தெரியுதுங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம். கே. முருகபூபதி, இலக்கிய வட்டம்.